சிந்தாமணியூர் வந்து பட்டு ஃபேமஸ்னுங்கிறாங்க. காஞ்சிபுரம் பட்டுக்கு இந்த பட்டுக்கு என்ன வித்தியாசம்?
காஞ்சிபுரம் பட்டு எல்லாமே இது ஒன்று தாங்க.
ஆ
ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊருக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம ஊர்லேருந்து தயார் பண்ணி நம்ம காஞ்சிபுரத்துக்கும் அனுப்புகிறோம், சரிங்களா? அதனால் வந்து நம்ம நம்ம ஊருக்கு உண்டான சிறப்பு நமக்கு இருக்குது. காஞ்சிபுரம் பட்டுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த எல்லா ஊர்லேருந்தும் எல்லா ஊ காஞ்சி எல்லா ஊர்லேருந்துமே பு புடவைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு போகுது. அங்கேயும் தயார் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இங்கே நம்ம ஊருனாக்கா நமக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஊருக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
Welcome to C P M. நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் ஓமலூர் பக்கத்தில் சிந்தாமணி ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பட்டு சேரீ நிறையா ஃபேமஸ்ஸு. நீங்களே நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறையா மக்கள்கிட்ட கேட்டிருப்பீங்க. ஆனால் இங்கே பத்து இருபது முப்பது கடைக்கு அதில் ஒரு கடைக்கு வந்திருக்கோம். பூஜி டெக்ஸ் தான். ஓனர் ஓனர் அண்ணன் போய் எல்லாம் பேசுவோம் தெளிவாக. டீட்டெயிலு எவ்வளோ ரேட்டு, ரேட்டு எப்படி ஒரிஜினல் பட்டா டூப்ளிகேட் பட்டா எல்லா ரேட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ கடைசி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடையை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
வணக்கம். எங்களுடைய கடை வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் ஓமலூர் பக்கத்தில் சிந்தாமணியூர்ன்ற ஊரில் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிந்தாமணியூர் வந்து பட்டுக்கு ரொம்ப பிரபலமான ஒரு ஊர். சுத்தப்பட்டு நாங்கள் சுத்தப்பட்டு உற்பத்தியாளருங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்கள் பெரியவங்க காலத்துலேருந்து நாம் எல்லாமே இதே தொழில் தான் பண்ணிகிட்ருக்கோம். சுபமுகூர்த்த பட்டுலேருந்து உங்களுக்கு ஃபேன்சி பட்டு புடவையிலேருந்து மினிமம் முந்நூறுரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். புடவை ரகங்கள் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் அதிகமாக பெஸ்ட்டாகவே கிடைக்கும். ரேட்டில் பார்த்தீங்கன்னாலும் சரி, டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னாலும் சரி.
அப்புறம் கடை பேர் சொல்கிறீங்களா?
எங்களுடைய கடை பேர் வந்து பூஜித் டெக்ஸுங்க.
பட்டு ஃபேமஸ்னுங்கிறாங்க. காஞ்சிபுரம் பட்டுக்கு இந்த பட்டுக்கு என்ன வித்தியாசம்?
காஞ்சிபுரம் பட்டு எல்லாமே இது ஒன்று தாங்க.
ஆ
ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊருக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம ஊர்லேருந்து தயார் பண்ணி நம்ம காஞ்சிபுரத்துக்கும் அனுப்புகிறோம், சரிங்களா? அதனால் வந்து நம்ம நம்ம ஊருக்கு உண்டான சிறப்பு நமக்கு இருக்குது. காஞ்சிபுரம் பட்டுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த எல்லா ஊர்லேருந்தும் எல்லா ஊ காஞ்சி எல்லா ஊர்லேருந்துமே பு புடவைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு போகுது. அங்கேயும் தயார் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இங்கே நம்ம ஊருனாக்கா நமக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஊருக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது.
நீங்கள் ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்களா?
ஆ ஓன் ஆஃப் the manufacture இருக்குது. நம்ம ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டெயிலும் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம்.
ஆ ஆ
பியூர் சில்க்லேருந்து ஆர்ட் சில்க்லேருந்து எல்லாமே நம்ம வந்து தயாரிப்பாளருங்க தான். பியூர் பை ஆர்ட் எல்லாம்.
ஹோல்சேல் எடுத்தால் ரேட்டு கம்மி, ரீட்டைல் எடுத்தால் கம்மியா?
எதுங்க?
ரே ஹோல்சேல் எடுத்தால் ரேட்டு கம்மியா இல்லை ரீட்டைல் எடுத்தால் கம்மியா?
அதாவது ஹோல்சேல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பல்காக எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுப்போம்.
ம்
ரீட்டைல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் எடுத்தால் ரீட்டைல் ரேட்டு தான் பண்ண முடியும். ஹோல்சேல் வந்து நம்ம அது ஒரு ரேட்டு தான், ரீட்டைல் ஒரு ரேட்டு தாங்க, சரிங்களா?
நான் பட்டுல எப்படிண்ணா?
பட்டுலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப கம்மி லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எல்லாமே இருக்குது. உங்கள் உங்கள் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னாக்கா பியூர் சில்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஐயாயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் கூட நம்மக்கிட்ட புடவை இருக்குங்க. சரிங்களா?
பட்டில் எத்தனை வகை இருக்குது?
பட்டுலன்னு வகையெல்லாம் கிடையாதுங்க, டிசைன்ஸு தான்.
டிசைன்ஸ். ஆ,
டிசைன்ஸு தான் நம்ம பார்த்து நெய்யறது தான், வடிவமைக்கிறது தான், டிசைன்ஸு தான். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசைனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு விலை வந்து அதுக்கு வந்து கூட குறைய வருங்க. சின்ன கம்மியான டிசைனாக இருந்தால் உங்களுக்கு விலை கம்மியாக வரும். ஹெவியாக இருந்தாக்கா உங்களுக்கு அதிகமாக வரும். அதில் இருக்கிற ஜரிகை, அந்த ஜ நம்ம என்னென்ன மெட்டீரியல் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு காஸ்ட்டு சேர்ந்து வருங்க. இதுதான் இருக்கிற வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லைங்க. பட்டுங்கிறது எல்லாமே ஒன்று தான். ஜரிகை ப்ளஸ் அந்த ஒர்க்கு, சாரீ ஒர்க்கு, இதுதான் உங்களுக்கு வந்து அதனுடைய ரேட்டு வந்து கூடுதலாக வர்றது கம்மியாக வர்றதுக்கும் அதுதான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் இல்லைங்க.
நம்ம மக்கள் ஒரே மாதிரியே ஒரு பத்து சேரீ ஒரு ஐம்பது சேரீ கேட்குறாங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
நூறு பர்சன்ட் பண்ணலாங்க.
ஆ,
உங்களுக்கு செட் சாரீஸ் இந்த மாதிரி வேணும்னாலும் பண்ணலாம். உங்களுக்கு கலர் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இந்த கலரில் இந்த டிசைனில் வேணும்னாக்கா உங்களுக்கு ஒரு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி நம்ம கொடுத்துருவோம். செட் சாரீ எப்படிங்க?
எத்தனை நாள் பண்ணி கொடுப்பீங்க? எத்தனை நாள்? ஒரு பத்து.
ஆ உனக்கு ஐம்பது புடவை வேணாலும் வாங்கிக்கலாம், பத்து புடவை வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து நூறு புடவை வேணால் கூட வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. இதுதான் சரிங்களா? உங்களுக்கு செட் சாரீ வேணும்னா நம்ம பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுடைய தேவை என்னமோ அதை நம்ம பூர்த்தி பண்ணி கொடுப்போம். அதுதான் எங்களுடைய வேலை.
வணக்கங்கண்ணா.
இந்த பட்டில் எத்தனை வகை இருக்குது? இந்த பட்டு சேரீ பற்றி காமிக்கிறீங்களா?
ஆ சரிங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
ஆ,
இதெல்லாம் முகூர்த்த புடவைங்கண்ணா.
அதில் ஒன்று எடுத்து காமிக்கிறீங்களா?
பாருங்கண்ணா, இது வந்து முந்தானிங்கண்ணா. இது இதெல்லாம் உடம்புக்கு வந்துருங்கண்ணா. இது ப்ளவுஸு. பாருங்க, முந்தானியில் குட்டி குட்டி டிசைனாக இருக்கும். பாருங்க, இலை டிசைன் இருக்குது. பார்டரில் வந்து இப்போ திலகம் டிசைன் இருக்கும். உள்ள ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் குட்டி குட்டியாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாம். பாருங்க, இங்கேயும் டிசைன்ஸ் குட்டி குட்டியாக இருக்குது, பெருசு பெருசாக டைமண்ட் போட்டு இருக்குது. சேரீ ஃபுல்லாக இது மாதிரி வந்துருங்கண்ணா.
டிசைன்ஸு
ஆ டிசைன்ஸ் எல்லாம் இது மாதிரி ஃபுல்லாக வந்துருங்கண்ணா சேரீ.
கஸ்டமர் கேட்குற மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா, அதுலேயும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
தீபாவளிக்கு டிஸ்கவுண்ட்டுங்களா இல்லை
ஆ தீ தீபாவளிக்கு டிஸ்கவுண்ட் இருக்குங்கண்ணா.
இல்லை எனி டைம் வந்தாலும் டிஸ்கவுண்ட்டு?
எனி டைமும் டிஸ்கவுண்ட் இருக்குங்கண்ணா. இது வந்து டிஷ்யூ முகூர்த்த பட்டுங்கண்ணா.
இது பாருங்கள், அந்த அக்கா ஓப்பன் பண்ணி எல்லாமே நம்மளுக்கு காமிக்கிறாங்க. பாப்பா இதெல்லாம் டிசைன் எப்படி இருக்குன்ட்டு.
அட்ராக்ஷனாக இருக்குங்கண்ணா, நல்லா இருக்கும். பாருங்க, இவ்வளோ டிசைன்ஸ் அழகாக இருக்கும். பாருங்க, குட்டி குட்டியாக இருக்கும். இது முந்தானி. இது
ஆ சார், அடுத்த அடுத்து
இங்கெல்லாம் ஃபுல்லாக ஆல் செல்ஃபாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸுங்கண்ணா.
ப்ளவுஸு
ம் பாருங்க, பார்டர் வந்து பார்டர்
டபுள் சைடு போடுறாங்களா?
ஆ டபுள் சைடு தாங்கண்ணா. டிசைன்ஸ் வந்துருங்கண்ணா.
டிசைன்ஸ் வந்துடும்.
ம் சேரீ ஃபுல்லாக இது மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்கண்ணா.
இதுமாதிரி டிசைன்
ம் ஆமாங்கண்ணா. பெருசாக இருக்கும், ஒரு ஒரு பக்கம் சின்னதாக இருக்குங்கண்ணா பார்டர்.
நம்ம மொதல் முகூர்த்த பட்டு பார்த்தோம். இப்போ அடுத்த கலெக்ஷன் காமிக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா. ஆ பாருங்கண்ணா, இதெல்லாம் லோ பட்ஜெட் சாரீங்கண்ணா. இதெல்லாமே இது எல்லாமே லோ பட்ஜெட்டுங்கண்ணா.
ஓ சரி சரி. ம்
இது எல்லாமே லோ பட்ஜெட் சாரீ தான். கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய நிறைய அதிகமாக இருக்குது. பாருங்க பாருங்க, இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன்
ஆ காமிங்க.
பாருங்கண்ணா.
இப்போ இது என்ன டிசைனுக்கா?
இது இது வந்து ஃபுல்லாக ஆல் செல்ஃபுங்கண்ணா.
ஆ சரி, ஓகே.
இது வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம்லேருந்து இருக்குங்கண்ணா.
ரேட்டு அதான் இது
எல்லா ஃபங்க்ஷனுமே கட்டலாங்கண்ணா. இது எல்லாம் நல்லா இருக்குங்கண்ணா எல்லாமே.
நீங்கள் இப்போ இந்த புடவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிஃப்ட் பர்பஸ்க்காக நம்ம ரெடி பண்ணுறதுங்க. இது எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் இருக்கும். பார்டர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃபேன்சியாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், காட்டுறேன்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. இது வந்து முந்தானி, இது உள்ள இது ப்ளவுஸ் வந்துடுங்க. சரிங்களா? குட்டி குட்டியாக உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும் ப்ளவுஸில். காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நேவி வித்து ரெட்டு, பார்டர்லேயும் உங்களுக்கு நீட்டாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக டிசைன் நீட்டாக வந்துடும். பார்த்தீங்களா? புட்டாஸ் இந்த மாதிரி இருக்கும். உள்ளே எல்லாமே meena work. Bottle green with gold combination, silver grey combination பார்த்தீங்கன்னாக்கா கஞ்சி மெரூன்னு சொல்லுவோம். டிசைன்ஸ் எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும் பாருங்கள். இந்த சேரீ பாடிக்குள்ளே ஒரு மாதிரி கலர் உங்களுக்கு வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க் கொடுத்துருப்போம். எல்லாம் அதே வெரைட்டி தான். இது பார்த்தீங்கன்னாக்கா லீஃப் இலை கொடுத்துருப்போம். இலை டிசைன் மாதிரி உங்களுக்கு வரும். காலிஃப்ளவர் மாதிரி வந்து வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் கொடுத்துருப்போம். உள்ளேயும் லைன்ஸாக எல்லாம் வெரைட்டியாக ஃபேன்சியாக கோடு கோடாக கோடு கோடாக உங்களுக்கு இருக்கும். பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேன்சியாக இருக்கும்.
இதுலேயும் புது புதிய டிசைன் கேட்டால் பண்ணி கொடுப்பீங்களா? ஃபேன்சியில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஒரு மாதம் ஒரு வீக் வீக்லி வீக்லி நமக்கு வந்து புது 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 டிசைன்ஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீ மரம் இருக்கும், அதுக்குள்ளே மீனா ஒர்க் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா திலகம் மாதிரி வச்சுட்டு அதில் வந்து உங்களுக்கு உள்ள மீனா ஒர்க் வரும். மெஜெண்டா வித்து கிரே காம்பினேஷன் இல்லைங்களா? அதே navy blue with red combination. புட்டாலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்கொயராக வந்துடும். உள்ளே அதுக்குள்ளே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். அதே மாதிரி லைன்ஸும் வந்துடும். அட்ஜாயிண்டாக லைன்ஸும் வந்துடும். பார்த்தீங்கன்னா பிலோ தௌசண்ட் ருபீஸ் தான் உங்களுக்கு. எல்லாமே கிஃப்ட் பர்பஸ்க்காக நம்ம ரெடி பண்ணுறது. உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக நம்ம வந்து டிஸ்கவுண்ட் விலையில் நம்ம பண்ணி கொடுப்போம். உங்களுடைய மனநிறைவு தான் எங்களுடைய இது. சரிங்களா? கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். சரிங்களா?
இந்த ஃபேன்சி சாரிக்கு பட்டு சாரிக்கு என்னென்ன வித்தியாசம்?
ஃபேன்சி சேரீன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே பட்டு புடவை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு இந்த மாதிரி நிச்சயத்துக்கு இது மாதிரி தான் பட்டு புடவை எல்லாமே எடுப்பாங்க. ஃபேன்சி சாரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு எடுத்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் நார்மலாக கட்டுறதுக்கு எல்லாமே வந்து ஃபேன்சி சேரீ யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பட்ஜெட்டு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. கல்யாண பொண்ணுக்கு வந்து அதிகமான பட்ஜெட்டில் எடுப்பாங்க. மற்றபடி எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கறதுக்காக வந்து கம்மி பட்ஜெட்டில் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சி சாரீஸ் தான் நமக்கு டிமாண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஃபேன்சி சாரீஸுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்டு. பட்டு புடவை மாதிரியே உங்களுக்கு இருக்கும், பட்டு செமி சில்க் இந்த மாதிரி வந்துருங்களேன். சரிங்களா? அதுதான் வந்து ஃபேன்சி சாரீக்கும் பட்டு புடவைக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டு. அதனுடைய பட்ஜெட்டு டிஃப்ரெண்ட் வந்துடும். பியூர் பட்டுனாக்கா உங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பியூர் பட்டு வந்து சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபேன்சியாக பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே கல்யாணத்துக்கு இந்த மாதிரி வேணும்னாக்கா உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்மகிட்ட சாரீஸ் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இதுவும் ஃபேன்சி சாரீஸ் தான். உங்களுக்கு ப பார்த்தீங்கன்னா இதுவும் எல்லாமே லோ பட்ஜெட் பட்ஜெட் தான். பெலோ தௌசண்ட்குள்ளே உங்களுக்கு வரும். இப்போ இது நியூ அப்டேட், புது புது கலெக்ஷனுங்க. பாருங்கள், சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸு, இது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும் நேவி கலரில்.
இது முந்தானி. சரிங்களா? அதுக்காக தனியாக டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம பார்க்க போகிறது அதே ஃபேன்சி சாரீ தான். எல்லாமே இது பிலோ தௌசண்ட் தான். கிஃப்ட் பர்பஸ்ஸு, ஃபேன்சி எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு முந்தானி, இது உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த நேவி நேவி ப்ளூ இருக்குது, உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? பாருங்கள், சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே புது கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே பிலோ தௌசண்ட் தான். ஒவ்வொரு டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு கலர் வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா ராமா கிரீன் வித் கஞ்சு மெரூன் காம்பினேஷன். உங்களுக்கு பார்ட்ரு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன பார்டராக மீடியம் சைஸ் பார்ட்ரு வந்துடும். பார்த்தீங்களா? சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இது வந்து உங்களுக்கு முந்தானி. எல்லாமே புது டிசைன்ஸுங்க. இது முந்தானி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆட் ஆயிரும், நீட்டாக இருக்கும். சாரீ கட்டினீங்கன்னாக்கா ஹைலைட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கலர்ஸ் மேலே இருக்கும் நம்மகிட்ட. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி சாரீஸ். நார்மலாக கட்டுற மாதிரி வீட்டில் இருக்கும்போது ஃபங்க்ஷன் போகும்போதும் கட்டலாம். ஃபேன்சி சாரீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். பாருங்கள், கலர் செட் வந்துடும். இது ஒரு டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கலர்ஸ் இருக்குது. கலர் ரேஞ்சஸ் பாருங்கள். ஒரு டிசைனுக்கு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாலு கலர்ஸ் வந்துடும். எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான், நீட்டாக இருக்கும். ஆஃபீஸ் யூஸு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் நாலு கலர்ஸு, ரெண்டு கலர்ஸ் தான் இப்போதைக்கு நம்ம கையில் ஸ்டாக் இருக்குது. டிசைன் பாருங்கள், இதுலேயும் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். எல்லாமே அட்ராக்ஷனாக ஃபேன்சியாக இருக்கும். நாலு கலர்ஸ். இது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி தான். இதில் நாலு பீஸ். இது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி தான். இது ஒரு டிசைன். இதுலேயும் நாலு கலர்ஸ் இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி கலர்ஸ் தான் இருக்கும். மேட்சிங் எல்லாமே நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பிரிண்டடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூரில் சாஃப்ட் சில்க் என்ன மாதிரி இருக்கோ அந்த கான்செப்ட் உங்களுக்கு அப்படியே வந்துடும். எல்லாம் பிரிண்டடு, கேட்லாக் கூட வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், சரிங்களா? கேட்லாக் கொடுத்துருப்போம்.
இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது எல்லாமே உங்களுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் தான் வரும். பாருங்கள், எல்லாமே கேட்லாக் கூட இருக்கும். சரிங்களா? எல்லாமே பிரிண்டடு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது பிரிண்டட் சாரீ. இதுலேயே உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடும். ஃபேன்சி சாரீ இது, பிரிண்டட்லேயே ஃபேன்சி. சின்ன ஒரு பக்கம் சின்ன பார்டர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர். இது வந்து உங்களுக்கு முந்தானி. இதில் ப்ளவுஸ் வந்துடும். குட்டி குட்டியாக ஃப்ளவர் வரும். இது உங்களுக்கு ப்ளவுஸு. சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மொத்தம் ஆறு கலர்ஸ் வரும். இதில் இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது டசர் சில்க். டசர் சில்க்னு சொல்லுவோம். பார்டர் வச்சு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். பாருங்கள், சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். சாரீ ஃபுல்லாக இந்த இந்த டிசைன் உங்களுக்கு சின்ன சின்னதாக ஃப்ளவர் வந்துடும். இது முந்தானி, இது ப்ளவுஸ். முந்தானி என்ன டிசைனோ அதே ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணி நீங்கள் முந்தானி இது ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். சரிங்களா? முந்தானி, இது ப்ளவுஸ். கிரே கலர், நாலு ஆறு ஏழு, டோட்டலாக எட்டு ஒன்பது கலர் வந்துடும் இதில். சரிங்களா?
இதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
தௌசண்ட்குள்ளே வரும். இப்போ பார்க்குறது நார்மல் சாரீஸ் தான். ஃபேன்சி பிரிண்டட் சாரீஸ். இது எல்லாமே ஃபேன்சி காட்டனு, ப்ளவுஸ் அட்டாச்சோடு இருக்கும் உங்களுக்கு. வித் ப்ளவுஸ் தான் எல்லாமே. இது எல்லாமே பிரிண்டடு. இது முந்தானி, இது ப்ளவுஸ் உங்களுக்கு அப்படியே ரன்னிங்கில் வந்துடும். சரிங்களா? சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா? ஏழு கலர் வரும் உங்களுக்கு. ஃபோர் ஃபிஃப்டி தான் உங்களுக்கு ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும்.